அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு பயனுள்ள தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளம் பெண்களை குறிவைக்கும் இதய நோய்கள். வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அனைத்து துறைகளிலுமே ஆண்களுக்கு நிகராக முத்திரை பதித்து வரும் இன்றைய இளம் பெண்களுக்கு ஒரு சவாலாக இருப்பது இதய தாக்குதல் தான். நாம் இளமையாக இருக்கிறோம், உடல் நலத்தோடு இருக்கிறோம், அதற்கு மேல் ஒரு பெண்ணாகவும் இருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்தாலும் இதய தாக்குதல் என்பது உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கும் ஒரு சிக்கல் என்று எச்சரிக்கிறார்கள் மருத்துவ ஆய்வாளர்கள். இளம் பெண்களுக்கு இதயம் தொடர்பான பிரச்சனைகளா என்று நீங்கள் நினைப்பது தவறு. பெண்கள் உயிரை பலி வாங்குவதில் இதய நோய்கள் முதலிடத்தில் உள்ளது என்று மிரட்டுகிறது ஒரு சர்வே. பெண்களுக்கு இதய நோயின் கூறுபாடுகள் 20 வயதிலேயே தோன்ற தொடங்கி விடுகிறது என்றும் கூறுகிறது அந்த ஆய்வு. அதற்கான காரணங்களை தான் இப்ப நாம பார்க்க போறோம். இறப்பில் முடிகிற இதய நோயாளிகளில் பாதி பேர் பெண்கள். இதய தாக்குதல் ஏற்பட்டதும் இறந்து போகக்கூடிய சாத்தியக்கூறு ஆண்களை விட பெண்களுக்கு 2 மடங்கு அதிகமாகவே உள்ளது. 10இல் ஒரு பெண்ணுக்குத்தான் மார்பக புற்றுநோய் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் 3இல் ஒரு பெண்ணுக்கு அவளது வாழ்நாளில் இதய நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. எல்லா வகையான புற்றுநோய்களிலுமே இறக்கும் பெண்களைப் போல 2 மடங்கு பெண்கள் இதய தாக்குதலினாலும் இறக்கின்றனர். ஏற்கனவே AHA எனப்படும் அமெரிக்கன் இந்திய சங்கம் இது குறித்தும் எச்சரித்துள்ளது. அத்துடன் இதற்காகவே மகளிர் இதய நோய் செயற்குழு ஒன்றினையுமே அங்கு அமைத்துள்ளார்கள். நடைமுறையில் இதய நோய்கள் பற்றிய ஆராய்ச்சி முழுவதுமே ஆண்களை சுற்றியே சுழல்கிறது. இதன் விளைவாக இதய நோயினால் பெண்களுக்கு நேருகிற இன்னல்கள் இரட்டடிப்பு செய்யப்பட்டு விட்டன. பெண்களுக்கு ஏற்படுகிற இதய கோளாறுகளில் அக்கறை காட்டப்படாதது எதனால் என்ற கேள்வியும் எழுகிறது. பெண்களின் உடலில் சுரக்கிற ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் நல்ல கொலஸ்ட்ராலுடன் உற்பத்தியை உயர்த்தி உடலுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. மாதவிடாய் நிற்கும் வேளையில் ஈஸ்ட்ரோஜன் சுரப்பில் ஏற்படுகிற வீழ்ச்சி அவர்களை இதய நோய்களுக்கு இலக்காகி விடுகிறது என்றும் இவர் கூறுகிறார். 65 வயதாகிற போது இதய தாக்கம் ஏற்படும் வாய்ப்பு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே அளவில் தான் இருக்கும். 65 வயதுதானே ஆகிறது, அதற்குள் என்ன என்று கவனமின்மையாக இருக்கக்கூடாது. இப்போதிலிருந்தே சில வாழ்க்கை முறை மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டால் இதயம் தொடர்புடைய இன்னல்கள் பலவற்றை குறைத்து விடலாம். கொழுப்பையும் கொலஸ்ட்ராலையும் முடிந்த அளவுக்கு உணவிலிருந்து நீக்கிவிடுவது நல்லது. 6 மாதங்களுக்கு ஒரு முறை இரத்த அழுத்தத்தையும் கொலஸ்ட்ரால் அளவையும் சோதித்துக் கொள்ளுங்கள். வீட்டிலும் அலுவலகம் மற்றும் வேலை பார்க்கும் இடங்களிலும் மன இறுக்கமும் பதட்டமும் இன்றி இயல்பாக வேலை பார்ப்பது முக்கியம். எளிமையான உடற்பயிற்சிகள், நடைப்பயிற்சிகள் செய்து வாருங்கள். உடற்பயிற்சி செய்து உடலை நல்ல செயல்பாடுகளோடு வைத்திருப்பவர்கள் இளமையுடன் மற்றவர்களை விட அதிக நாட்கள் வாழ்கிறார்கள் என்று ரிசர்ச் கூறுகிறது. எவராலும் எப்போதுமே இளமையாக இருக்க முடியாது. ஆயினும் தேவையற்ற மெனக்கடல்களை செய்யாமல் தவிர்த்து விடுவது நல்லது. பெண்களுக்கு ஏற்படும் இதய கோளாறுகளில் 3இல் 1 பங்கு அதிக எடை கொண்ட பெண்களுக்கே ஏற்படுகிறது. 5-6 கிலோ எடை கூடுதலாக இருந்தாலும் அதற்கான தொல்லையை அது உண்டாக்கி விடுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.